ஓம் நமச்சிவாய. அன்பர்களே, இன்று பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி, விசேஷமான நாள். இன்று திரியோதசி திதி, பிரதோஷம். இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு செவ்வாய், கடகராசியில் சூரியன் சுக்கிரன், புதன் இன்று சிம்மராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். எனவே சிம்மராசியில் புதன், கன்னிராசியில் கேது. சந்திரனை பொறுத்தவரையில் தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இதுதான் இன்றைய கிரகநிலைகள். பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப யோகம் பெறுகின்ற ராசிகள், சுப பலன்களை பெறுகின்ற ராசிகள் மூன்று. அவை மிதுன ராசி, சிம்மராசி, கன்னிராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுபயோக பலன்களும் சுப பலன்களும் அடைகின்றன. முதலில் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் இன்று சிம்ம ராசியில் செல்கிறார். இரண்டு கூடிய சந்திரன் ஏழாம் வீட்டில் அருமையாக இருக்கிறது. இன்று நாள் முழுவதும் கலகலப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பீர்கள். குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டு கூடியவன் சந்திரன் ஏழாம் இடத்தில் செல்வதால் களத்திரஸ்தானத்துக்கு செல்கிறது. எனவே திருமணம் போன்ற சுப விஷயங்கள் வீட்டில் பேசப்படும். லக்னாதிபதி புதன் சிம்மராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்வதால் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு செல்கிறது. எனவே இன்று தாங்கள் இறங்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். மிக தீவிரமாக செயல்படுவீர்கள், மிகவும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள், மிகவும் தைரியத்துடன் செயல்படுவீர்கள். என்று தாங்கள் ஈடுபடக்கூடிய அனைத்து காரியங்களும் ஜெயம், அனைத்து காரியங்களும் வெற்றி. முக்கியமாக தனவரவு நன்றாக இருக்கிறது, பொருள் வரவு நன்றாக இருக்கிறது, வியாபாரம் செழுமையாக இருக்கும் வியாபாரிகளுக்கு. மற்றபடி அனைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப நாள், சுபத்தன்மை வாய்ந்த நாள். இரண்டாவதாக சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசியை பொறுத்தவரையில் ராசியாதிபதி என்று அழைக்கக்கூடிய சூரியன் ஆடி மாதம் முழுவதும் கடகராசியில் சஞ்சரிக்கிறார், பனிரெண்டாம் வீட்டில்.
இன்றைய தினம் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரன் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் தனுசு ராசியில் இருக்கிறார். என்ன பலன்? இரண்டாம் அதிபதி புதன் ஜென்மராசிக்கு வந்திருக்கிறார். தங்களுடைய வாக்கு வன்மை கூடும். தாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சரியாக இருக்கும். தாங்கள் செயல்படுத்தக்கூடிய செயல்களும் சரியாக இருக்கும். அதற்கு தகுந்த ரிசல்ட் கிடைக்கும், அதாவது வெற்றிகள் கிடைக்கும். தாங்கள் எடுக்கக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திற்கும் சரியான ஒரு பாதை தெரியும். சரியானபடி உங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். முயற்சிகள் யாவும் கைகூடும். தங்களது கனவு பலிதமாகும். தாங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, என்ன செயல்படுத்தணும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது நிச்சயமாக நடக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஜென்ம ராசிக்கு புதன் வருவதால் தங்களுக்கு மிக மிக நல்ல விஷயங்கள் யாவும் தங்களுக்கு வந்து சேரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் அது உறவுகளாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, அயலாராக இருந்தாலும் சரி, சிநேகிதர்களாக இருந்தாலும் சரி, தங்களை பொறுத்தவரையில் அனைத்து விஷயங்களும் நல்லதாகவும் பயனுள்ளதாகவும் தங்களுக்கு வந்து சேரும். சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள், சாமர்த்தியமாக வெற்றி பெறுவீர்கள் இன்றைய நாளை பொறுத்தவரையில். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் தைரியத்திற்கு குறைவு இருக்காது. அப்பேற்பட்ட தைரியசாலிகள் இன்று நாள் முழுவதும் வெற்றி களிப்புடன் இருப்பார்கள், சந்தேகமில்லை. மூன்றாவதாக இறுதியாக கன்னிராசிக்காரர்கள். ஜென்ம ராசியில் கேது, லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய பதினோராம் அதிபதி சந்திரன் நான்காம் இடத்தில், நான்கு கூடிய குரு ஒன்பதாம் இடத்தில். அதுதான் விசேஷம். பதினோராம் இடத்ததிபதி நான்காம் வீட்டில் இருக்கிறார். மூன்றாவது கேந்திராதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் குரு சஞ்சரிக்கிறார் செவ்வாயுடன். இன்றைய நாளை பொறுத்தவரையில் பொருள் வரவு உண்டு, மிகப்பெரிய பொருள் லாபம் உண்டு, தன வரவு உண்டு, தன வரவும் பெருத்த தன வரவு உண்டு இன்றைய நாளை பொறுத்தவரையில். இன்றைய நாளை பொறுத்தவரையில் அதிர்ஷ்டம் வேலை செய்யும் கன்னிராசிக்காரர்களுக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரையில் எந்த வியாபாரத்துறையில் நீங்கள் ஈடுபட்டிருந்தீர்களாலும் இன்று லாபம் கொழிக்கும், வியாபாரம் பெருகும், தனவரவு உண்டு. மிக நீண்ட நாட்களாக வர வர முடியாத, தங்களுக்கு வந்து சேராத பணமோ எவ்விதமான விஷயங்களோ தங்களுக்கு வந்து சேரும். தனவரவு நன்றாக இருக்கிறது, வெற்றி உண்டு. சிறப்பாக இருக்கக்கூடிய நாள் இன்றைய நாளை பொறுத்தவரையில் கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். மிகவும் களிப்புடன் காணப்படுவீர்கள், சந்தோஷத்துடன் காணப்படுவீர்கள். அதே சந்தோஷத்துடன் தங்களுடைய குடும்ப சந்தோஷத்தையும் பகிர்ந்து கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்கள். தினமும் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் ஏதாவது ஒரு ராசி கண்டிப்பாக சந்திராஷ்டமம் என்னும் பிடியில் சிக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் துவங்குகிறது. இன்று வெள்ளிக்கிழமையும் நாளை சனிக்கிழமையும் முழுமையாக சந்திராஷ்டமம் இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. இன்றைய நாளை பொறுத்தவரையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் குரு இருப்பதால் ஓரளவு நன்மை. அதே குருவுடன் ஏழாம் அதிபதி செவ்வாய் கலந்திருப்பதால் மனைவியினால் நன்மை, அல்லது ரிஷபராசிக்காரர் பெண்களாக இருந்தால் கணவனால் நன்மை. தன்னுடைய வாழ்க்கை துணைவரால் ஏதாவது பொருள் வரவு உண்டு, பொருளுதவி உண்டு, தனவரவு உண்டு. ஆனாலும் சந்திராஷ்டமம் இருப்பதால் தங்களுடைய செலவுகள் கடுமையாக இருக்கும். செலவுகளை குறைத்து கொள்ள முடியாது. அதற்கு தகுந்தாற்போல் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உடல்நலில் எச்சரிக்கை தேவை, பயணத்தில் எச்சரிக்கை தேவை. மற்றபடி ஆபத்து ஒன்றுமில்லை, பயமில்லை. தன்னம்பிக்கையோடு நகர்த்தி கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்களை இன்றைய நாளை பொறுத்தவரையில். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.